அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு என்ன ஒரு சிந்தனை அப்படின்னா, என்னால் முடியும், என்னால் முடியும் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தரும் சொல்லி பா பார்த்தோம் அப்படின்னா என்னால் முடியும் அப்படிங்கிற சிந்தனையோட அர்த்தம் என்னங்கிறது தெரியும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிறோம் இல்லையா? எக்ஸாமுக்கு படிக்கும்போது நம்ம ந- நமக்கு வந்து நைட்டில் வந்து அதிக நேரம் படிக்க முடியாது, தூக்கம் வரும், அதிகம் படிக்க முடியாது. ச- அஹ் நிறைய பேருக்கு நைட்டில் படிக்கிறது வந்து என்னது அதிகம் மனசில் பதியாது. அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு படித்தா, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு படித்தா மனசு வந்து நமக்கு அமைதியாக இருக்கும், அஹ் நல்லா படிக்கலாம், நம்ம மனசில் பதியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், என்னால் எந்திரிக்கவே முடியல, தூக்கம் தூக்கமாக வருது இல்லையா? அது ஒரு காரணம் சொல்லுவோம் இல்லையா? அது எல்லாரும் சொல்லுவோம். நம்ம எக்ஸாமுக்கு படிக்கும்போது எனக்கு ரொம்ப முடியவே இல்லை டீச்சர், தூக்கம் தூக்கமாக வருதுன்னு சொல்கிறத நானே நிறைய கேட்டிருக்கேன் இல்லையா? இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்கூலில் இல்லை வேறு எங்கேயாவது டூர் போகிறோம் டூர் போகிறோன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூலுக்கு வந்து ஒரு அஞ்சு மணிக்கு நீங்கள் ஸ்கூலில் எல்லாரும் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? அன்றைக்கி நம்ம என்ன செய்வோம்? மறுநாள் என்ன செய்வோடா? என்ன செய்வோம்? தூக்கமே வராது இல்லையா? எல்லாரும் நாலு மணிக்கு அலாரம் வச்சிருவோம். அந்த நாலு மணி அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி பத்து தடவை எந்திரிச்சு பார்ப்போம். ஐயோ அலாரம் அடிச்சிருச்சா, மணி ஆயிருச்சா, அலாரம் அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிற ஒரு டென்ஷன் வந்து என்னது நமக்கு அதிகம் இருக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு டூர் போகணும், அங்கே போய் நல்லா என்ஜாய் பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து என்னது நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு அதி அதிகமாக இருக்கும் இல்லையா? அப்போ அந்த ஒரு ஆர்வம் நமக்கு ஏன் படிக்கும்போது வர்றதில்லை இல்லையா? அந்த நாலு மணிக்கு எந்திரிக்கணும், எந்திரிச்சு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசு வந்து நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளால ஒவ்வொரு நாளும் நம்ம நேரமே எந்திரிச்சு நம்மளால படிக்க முடியும். ஒரு நாள் நீங்கள் நாலு மணிக்கு ரெண்டு ரெ- ஒரு நாள் ரெண்டு நாள் எந்திரிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மனசு வந்து அந்த நாலு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிறத பழக்கப்படுத்திடும். அப்போ நீங்கள் அலாரமே வைக்க தேவையில்லை. அந்த நாலு மணி ஆகும்போது நம்மளுடைய மனசு வந்து என்னது முழிச்சுக்கும். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளால் என்னால் முடியாது, என்னால் எந்திரிக்க முடியல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மறந்து என்னாலையும் எதையும் செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.